நோய் தீர மாட்டேங்குது மட்டும் வந்து டாக்டரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தூக்கம் நல்லா தூங்குறமான்னு மட்டும் யாரும் தங்களை கேட்டுக்கிறதே இல்லை. ஒரு பிறந்த குழந்தையோட மனநிலைக்கு போகிற அளவுக்கு எல்லா எண்ணங்களையும் எல்லாம் டெலீட் பண்ணி முழுமையாக தூங்கி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப அதே எண்ணங்களுக்கு எழுந்துக்கிறதுக்கப்புறம் எண்ணங்கள் வந்து சேருது இல்லையா, அப்படி தூங்கணுங்க. ஆக ரொம்ப எளிமையான வழிமுறைகளை பின்பற்றுங்க. மொத்தத்தை ஆழ்ந்த தூக்கம் தாங்க முக்கியம். அது எவ்வளோ நேரங்கிறதெல்லாம் கூட முக்கியம் இல்லை. உங்களை மறந்த தூக்கம் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பல வருஷ தூக்கத்தை பாக்கி வச்சுருக்காங்க. தூக்கம் அவ்வளோ தேவைப்படுதுங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடச்சிருங்க. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். முழுமையாக தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறது, ஃப்ரெஷ்ஷாக எழுவது, அதாவது சுறுசுறுப்பாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. முழுமையாக தூங்கி அப்படிங்கிறதுல இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானதுங்க. பாருங்கள், எல்லோரும் தான் ஐயா நான் தினம் தூங்கிட்டு தாங்க இருக்கேன், பகலையும் தூங்குவேன், நைட்டும் தூங்குவேன், எப்போ பார்த்தாலும் தூங்குவேங்க. அது என்ன சொல்கிறதுங்க, தூக்கங்கிறது வந்து எனக்கு ஒரு பிரச்சனையாக இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் தூக்கத்தில் எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். முழுமையாக தூங்கி அப்படின்னா நாம் என்பதை கடந்து, நான் அப்படிங்கிற உணர்வையை கடந்து போய் தூங்குனா தான் நீங்கள் முழுமையாக தூங்குனீங்கன்னு அர்த்தம். அப்படி எவ்வளோ பேர் தூங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். பாருங்கள், தூக்கத்துலேயும் வந்து எனக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான இது ஓடிட்டே இருக்குங்க, அதோட திங்கிங் தாங்க இருக்குது. பகலில் தூங்குனாலும் என்னால் நிம்மதியாக தூங்கலை முடியல, நைட்டில் தூங்கினாலும் என்னால் நிம்மதியாக தூங்கி எந்திரிச்ச மாதிரி இல்லைங்க. அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கைகாலெலாம் ஒரே சடவாக இருக்குங்க, ஒரே சோர்வாக இருக்குது. இப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள்லாம் யாருமே நிம்மதியாக தூங்கலை, முழுமையான தூக்கமாக நீங்கள் தூங்கவில்லை. கடந்த பதிவில் நம்ம சொன்னீங்களா, மனம் வெட்ட வெளியோடு இணைந்திருப்பது. வெட்ட வெளியோடனா அங்கே ஜீரோ, எண்ணங்கள் ஜீரோ ஆயிடுச்சு. அந்த நிலையில் நீங்கள் தூங்கியிருந்தீங்கன்னா தான் நீங்கள் முழுமையாக தூங்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுமையாக தூங்கலேந்தாங்க அர்த்தம். கனவுகளோட டிஸ்டர்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு எண்ண ஓட்டத்தோடையே நீங்கள் தூங்கியிருந்தாலும் சரி, இது எதுவுமே உங்களுடைய முழுமையான தூக்கத்துக்கு வழிவகுக்கவில்லை. நீங்கள் முழுமையாக தூங்கலை. அப்படின்னா நீங்கள் நல்லா முழுமையாக தூங்கி எந்திரிஞ்சால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணணும் தெரியுங்களா? நீங்கள் தூங்கி எழுந்துக்கும் போதே நான் யார், நம்ம ஆனா பெண்ணானே தெரியாத அளவுக்கு எழுந்துக்கணும். எழுந்துக்கும் போது தான் மற்ற நினைவுகள் எல்லாமே வந்து சேரணும். ஓகே, எழுந்த காலை பொழுதுக்கு அப்புறம்தான் ஓகே நாம் இன்னார், நமக்கு இன்ன பேர் நாமம், நாம் என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது அந்த நினைவுகள் வந்து நம்மளோட ஒட்டிக்கணும். அப்படி தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்கன்னா தான் நீங்கள் முழுமையாக தூங்கி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதான் ஜீரோ.
முழுமையான தூக்கம்னா என்னங்க? வட்டத்துக்கு துவக்கம் முடிவும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ஜீரோ லெவலில் நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ ஒரு பிறந்த குழந்தையோட மனநிலைக்கு போகிற அளவுக்கு எல்லா எண்ணங்களையும் எல்லாம் டெலீட் பண்ணி முழுமையாக தூங்கி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப அதே எண்ணங்களுக்கு எழுந்துக்கிறதுக்கப்புறம் எண்ணங்கள் வந்து சேருது இல்லையா, அப்படி தூங்கணுங்க. அப்படி தூங்குனா நல்ல தூக்கம் தூங்கியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். ரைட். அப்படி தூங்குறதுக்கு என்னங்க பண்ணுறது? அது வேணும் இல்லையா? அப்படி தூங்குறதுக்கு உங்கள் எண்ணங்கள் எல்லாம் கடந்து வெளியில் வர அளவுக்கு நீங்கள் தூங்குறதுக்கு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டிக்ளரேஷனுக்குள்ளே வந்துடணும். முதல்ல இன்றைய பொழுது நீங்கள் அன்றைய பகல் பொழுதில் நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்திருந்தாலும் சரி, எதையெல்லாம் சந்தித்திருந்தாலும் சரி, எத்தனை பேர்த்த பார்த்துருந்தாலும் சரி, வேண்டியவங்களோ வேண்டாதவங்களோ, உங்களுக்கு வேண்டப்பட்ட செய்தியோ ஒரு துக்ககரமான செய்தியோ எதுவாக இருந்தாலும் எத்தனையெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தாலும் இதையெல்லாம் இன்றோடு அற்று போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இன்றைய பொழுதில் எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணி நான் தூங்குறதுக்கு போகிறேன். ஒரு இரவின் மடியில் வந்து ஒரு தாயுடைய மடியில் நம்ம தலை வைத்திருந்தால் துயரம் தெரியவில்லைன்னு ஒரு பழைய பாட்டு கூட வந்திருக்கு. இரவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய தாய் மடி இரவு. இரவு பொழுதில் நம்ம அந்த பேரன்னையின் மடியில் நம்ம படுத்து தூங்க போகிறப்போ நம்முடைய துன்பங்கள் எல்லாம் வெறும் கொசுருங்க. முதல்ல இந்த இது டிக்ளரேஷனுக்கு நீங்கள் வந்துடணும் முதல்ல, எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் தூங்காமல் ஒரு தூக்கத்தை தியாகம் பண்ணி எல்லாம் நீங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு நாளில் சால்வ் பண்ணிட முடியாது. இதுதானே யதார்த்தம் கூட இல்லைங்களா? ஒரு நாளில் முடியாத ஒரு விஷயத்தை ஏன் தூக்கத்து வரைக்கும் இழுத்துட்டு போவானே? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ நாளைக்கு. அப்படின்னா இன்றைக்கி வாசல்லையே வெளியில் எப்படி நம்முடைய காலணிகளை கலட்டி விட்டு போட்டு போகிறோமோ அந்த மாதிரி விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஒரு திட சிந்தனைக்கு வந்துருங்க முதல்ல. அதே மாதிரி இந்த செல்ஃபோனு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாம் வந்து அப்படியே தூக்கி தூர போட்டுருங்க. ஏன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அதோடைய பயன்பாடெல்லாம் விட்டாச்சு அப்படின்னா தான் உங்களுடைய தூக்கத்தில் அதாவது நீல நிற கதிர்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்கள் கண் கருவிழிகளெல்லாம் போய் பாதிக்காமல் இருக்கும். நீங்கள் நல்லா தூங்க முடியும். டிவி பார்க்குறதோ லேப்டாப் பார்க்குறதோ கேட்ஜெட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒதுக்கிடுங்க. அதே மாதிரி ஏர்லியராக தூங்க போகிறேன்னு அப்படின்னா வயிற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகாரம் எளிமையான உணவாக இருக்கணும். ரொம்ப பாருங்கள், தூங்க போகிறப்ப தான் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, அது ரொம்ப லேட் நைட்டு 11 மணி 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப தவறான விஷயம். இதையெல்லாம் விட்டுவிட்டு ரொம்ப எளிமையான உணவு பாருங்கள். ஒரு 2 வாழைப்பழம் கூட போதுமானது. பசி இல்லையா அது கூட போதுமானது தான். சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு தயாராகிக்கிங்க. மனதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அன்றைய இதுகளெல்லாம் அன்றைக்கே ஜீரோ பண்ணிடணும். ஒரு வேளை இருக்குது என்றைக்கெல்லாம் அப்படி தீராத ஒரு பிரச்சனைங்க, அப்படியெல்லாம் என்னால் மறக்க முடியாது, ரைட்டு, மறக்க வேண்டாம், அதை நாளைக்கு எடுத்துக்கங்க. அந்த லக்கேஜை தூக்கி ஓரமாக வச்சு போட்டு தூங்க போங்க. அப்படி போயிட்டீங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். இல்லைங்க அப்போது நான் கொஞ்சம் நேரத்துக்கு தூங்குறதுக்கெல்லாம் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்களா, ஒன்றும் தப்பில்லை. பாதாம் பிசின்னு இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் போல் எடுத்து தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா ஒரு 3-4 மணி நேரத்தில் அப்படியே ஒரு ஜெல்லி மாதிரி கொஞ்சம் அப்படியே பபுள் மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். அதை எடுத்து சுடுதண்ணியில் கலந்து உள்ளுக்குள்ளே சாப்பிட்ருங்க, நல்லா தூக்கம் வரும். இல்லையா கசகசா இருக்குது பாருங்கள், அது நம்ம மளிகை கடையில் கூட கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான், வாங்கிருங்க, சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த கசகசாவில் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு மென்று சுவைத்து சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிக்கிங்களேன், கொஞ்ச நேரத்தில் நல்லா தூங்கிடுவீங்க. அதே போல் ஏலக்காய் இருக்குது பாருங்கள், ஏலக்காய் ஒரு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிங்க, நல்லா தூங்கிடுவீங்க.
சாதிக்காய் பொடி இருக்குது பாருங்க, ரொம்ப வேண்டாங்க, 2 பிஞ்ச் போதும். சாதிக்காய் பொடி நிறைய சாப்பிடக்கூடாத ஒரு பொருளுங்க, கம்மியாக சாப்பிட்டா போதும். 2 பிஞ்ச் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து சாப்பிடுங்க. இல்லை நாக்கில் அப்படியே சுவைத்து சாப்பிட்டு கூட சுடு தண்ணி குடிச்சிக்கலாம். இது எல்லாமே உங்களை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது. பாருங்கள், உட்கார்ந்து இருக்கிறதே கூட நல்ல தூக்கத்தை கொண்டு வந்துடுங்க. நம்ம இந்த லாங் ட்ராவலெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, காரில், பஸ்ஸில், ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது நம்மளால் கொஞ்ச நேரம் உட்கார முடியாது. ஒன்றும் இல்லை, இந்த பார்பர் ஷாப்லாம் போய் இந்த ஹேர் கட்டுக்கெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில நிமிடங்களை நம்மளை அறியாமல் தூங்கிடுவோம். உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு தலையில் அப்படியே கட் பண்ணுற மாதிரி இது பண்ணிகிட்டு இருப்பார். உங்களை அறியாமல் தூக்கத்துக்குள்ளே போயிடுவீங்க. நீங்களாக முழிச்சு தான் பார்த்துக்கிற மாதிரி இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, உட்காந்தா நல்லா தூக்கம் வருதுங்க. அதனால் தூக்கம் வரலையா கொஞ்ச நேரம் ஒரு சாய்வாக பின்னாடி முதுகு கிட்ட ஏதாவது தலையணை வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க. அப்படியே லைட்டாக அப்படியே தலையை அப்படியே சொக்கு விழுகும், நீங்கள் தூங்கிடுவீங்க. உட்காந்து தூங்குறது ஒரு நல்ல முறைங்க. அது பெட்டில் உட்காந்துட்டிங்கன்னா நல்லது. தூக்கம் வரும்போது எழுந்து போய் தூங்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். அதனால் பெட்லேயே உட்காந்துட்டு அப்படியே தூக்கம் வர வரைக்கும் நான் சொன்ன இந்த கனமான புத்தகங்கள் படிக்கிறதோ, ஏதோ ஒரு ஸ்லோகங்கள் சொல்கிறதோ, மந்திரங்கள் நிறைய இருக்குங்க. நம்மளை வந்து தூங்க வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வழிகள் இருக்குங்க. தாலாட்டு பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ முன்னோர்கள்லாம் பாடி வச்சுருப்பாங்க இல்லைங்களா. யூடியூப்பில் போனால் நிறைய கிடைக்குதுங்க. அதுலேயும் வந்து தூக்கம் வருவதற்கான ராகங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரியான மென்மையான ராகங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறது. வார்த்தைகள்லாம் இருக்கக்கூடிய பாட்டு, சினிமா பாட்டெல்லாம் கேட்டால் அது கூட சேர்ந்து நீங்களும் பாட ஆரம்பித்தாலும் பிரச்சனை பண்ணிடுவீங்க. அதனால் மென்மையான இசை, அதை தவள விடுங்க, அப்படியே தூங்கிடுவீங்க. இல்லையா ஒரு நல்ல கனமான புத்தகத்தை எடுத்துக்கோங்க. இந்த ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குரான் மாதிரி ரொம்ப கனமான புத்தகம். இது ஒரு 10 பக்கத்தை படித்து நாளை காலையில் மனப்பாடமாக யார்கிட்டையாவது ஒப்பிக்கணும், இல்லை உங்களுக்கே நீங்கள் ஒப்பிச்சுக்கணும்னு ஒரு நிபந்தனையோடு படிங்க. இந்த மனசை பொறுத்த வரைக்கும் என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, உன்னை மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அது சரண்டர் ஆயிரும், வேண்டாம், அதுக்கு தூங்குறதே மரியாதை நல்லது அப்படின்னு நினச்சி வந்துடும். அதனால் ஏதோ ரொம்ப கனமான புக்காக இருக்கணும், அதை எடுத்து படிங்க. ஒரு வேளை படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, தூக்கம் வந்துருமா, அதையே தலைக்கு வச்சு தூங்கிடலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆக ரொம்ப எளிமையான வழிமுறைகளை பின்பற்றுங்க. மொத்தத்தில் ஆழ்ந்த தூக்கம் தாங்க முக்கியம். அது எவ்வளோ நேரங்கிறதெல்லாம் கூட முக்கியம் இல்லை. உங்களை மறந்த தூக்கம் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பல வருஷ தூக்கத்தை பாக்கி வச்சுருக்காங்க. தூக்கம் அவ்வளோ தேவைப்படுதுங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு சீரியஸ்னஸ் புரிய மாட்டேங்குதுங்க. நோய் தீர மாட்டேங்குது மட்டும் வந்து டாக்டரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தூக்கம் நல்லா தூங்குறமான்னு மட்டும் யாரும் தங்களை கேட்டுக்கிறதே இல்லை. மெட்டபாலிசம் நடக்கணும்னா நல்ல தூக்கத்தும் இருந்தால், நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இருந்தால் தான் அது ஜீரோ பண்ணுற மாதிரி. உடம்போட பிரச்சனைகள்லாம் ஜீரோ பண்ணுறதுக்கு நல்ல தூக்கம் வேணுங்க. உடம்போட பிரச்சனை, மனசோட பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆகணுமா? அப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கம் தூங்குங்க. உங்கள் மைண்டு, உங்கள் உடம்பு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எழுந்துக்கும் போது புதிதாக பிறந்த குழந்தை போல் எழுந்து கொள்வீர்கள். இந்த மாதிரி ஒரு தூக்கத்துக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் நல்லா தூங்குவீங்க. நல்ல ஒரு புத்தம் புது மனிதனாக நீங்கள் மாறுவீர்கள். நன்றி. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும்.
அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.